அரசியல் ரீதியாக தோற்றுப்போன சவுக்கு சங்கர். உண்மையில் சவுக்கு சங்கர் அரசியல் விமர்சகராக இருப்பதற்கு சரியா? இப்போது சிறையில் இருந்தாலும் அரசியல் கருத்துக்கள் தான் நாம் பேசுகிறோம். Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இப்போ பெண் போலீஸ் அதிகாரிகளெல்லாம் பற்றி பேசுனதுக்கு சவுக்கு சங்கர் சிறையில் இருக்காங்க. இப்போ சிறைப்படுத்தப்பட்டாலும் கஞ்சா வழக்கு அதெல்லாம் ரொட்டீன், அதுக்குள்ளெல்லாம் நான் போகல. Because it's not my duty. நான் பேசக்கூடியது அரசியல் விஷயம். சவுக்கு சங்கர் எடப்பாடியின் தீவிர அரசியல் ஜால்ரா என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் சிறைப்படுற விஷயங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லியிருந்த விஷயம், எடப்பாடி தலைமையிலான அதிமுக 20 எம்பிக்கள் பெறும். ஆனால் நானெல்லாம் தெளிவாக சொல்வேன், இந்த முறை தேர்தலில் திமுக தான் பெரிய வெற்றி பெறும். நான் பாஜக ஆதரவாளன் தான். அந்த விஷயத்தில் raveendranduraisamy அவருடைய கருத்து மிக சரியானது. திமுக கூட்டணி 35 இடங்களுக்கு மேல் 39க்கு பெறும். எனது கருத்தும் கிட்டத்தட்ட அப்படி தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூடிய கூட்டணி அப்படியே இன்டாக்டாக இருக்குது. ஆனால் எதிர்கட்சிகளை திமுக எதிராக அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, சீமான் தனியாக நிற்கிறாங்க. 3 பேர் நிற்கிற திமுகவுக்கு எதிராக பிரிஞ்சிருக்கிறதுனாலே திமுகவுக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு. ரெண்டாவது, Edappadi is not a great leader. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவருக்கு மாநில அரசியல் அனுபவம்லாம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அவர் என்ன முதலமைச்சராக இருந்ததே அந்த கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்தவர் தானே. அவருக்கு எப்படி கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவி அனுபவம் தெரியும்? இப்போ தேசிய கட்சியெலாம் படிப்படியாக வளர்ந்து வரணும். இந்த விஷயத்தில் எடப்பாடி வீக் தான். அதனால் அவருக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். அதனால தான் தவறான கொள்கை முடிவெடுத்து தவறான முடிவெடுத்து இப்போது அதிமுக பெரிய வாக்கு சிதறல் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது நான் பாஜக ஆதரவாளனாக இருந்தாலும் பிஜேபி 8-10% ஓட்டு வளர்கிறதுக்கு எடப்பாடியுடைய சில நடவடிக்கைகளே காரணம். அதே மாதிரி திமுகவும் சும்மா இல்லை, பிஜேபியை வளர்க்குது, அண்ணாமலையும் வேறு மாதிரி பண்ணுறாங்க, மோடியுடைய விஷயங்கள் வேறு. இந்த வாக்குகள்லாம் எங்கே வரணும்? சாதாரணமாக எடப்பாடிக்கு போக வேண்டியது. சீமான் வளர்ச்சியும் அப்படி தான், எடப்பாடிக்கு போக வேண்டிய வாக்குகள் தான் நிறைய சீமானுக்கும் போகுது. ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் இருதுருவ அரசியல் முடிஞ்சிட்டு multi dimensional 4 dimensional political சினாரியோவாக மாறுது. ஆனால் அந்த விஷயத்தில் சவுக்கு சங்கர் இருதுருவ அரசியல் எடப்பாடிக்கு முட்டு கொடுத்து அரசியல் ரீதியாக தோற்றார் என்பதுதான் தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.